எத்தனை பேர் சொல்லி நான் இயேசுவை நம்பி இருக்கிறேன்? ஹல்லேலூயா. தானியேலை சிங்கக்கெபியில் தூக்கி போட்ட போது தரியூர் ராஜா காலையிலே தானியேல் இருக்கும் அந்த சிங்கக்கெபிக்கு ஓடி வந்து, தானியேலே தானியேலே, நீ இடைவிடாமல் ஆராதித்த உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று கேட்டபோது தானியேல் சொல்லுகிறான், ஆம், நான் ஆராதித்த என் தேவன் என்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தார் என்று சொல்லி ஆண்டவர் அவனை மகிமைப்படுத்தினார். தானியேல் சொன்னபோது, தானியேலை சிங்கக்கெபிலிருந்து தூக்க ராஜா கட்டளை விட்ட போது, தானியேலை தூக்கின போது அவன் சரீரத்தில் ஒரு சின்ன காயம் கூட ஏற்படவில்லை. அதுக்கு காரணம் வேதம் சொல்லுகிறது, தானியேல் கர்த்தரை நம்பி இருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. எனக்கு எல்லாம் தரும் என் இயேசுவை நம்பியே நான் இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சத்தமா தான் சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. தேவனை மகிமைப்படுத்த வந்திருக்கிற நாம் உண்மையாய் இந்த இடத்தில் வந்து மௌனமாய் இருக்கவே முடியாது. கடந்த நாட்கள் முழுவதும், நம்முடைய வாழ்க்கை முழுவதும் இயேசு நமக்கு நம்பிக்கைக்குரியவராய் இருந்தார். ஆகவே இன்றைக்கு அவர் நமக்கு நம்பிக்கைக்குரியவராய் இருந்ததை அனுபவித்திருக்கிறபடியா என் இயேசு நம்பிக்கைக்குரியவர் என்று சொல்லி பாட நான் வந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆண்டவரை பாட வந்திருக்கிறோம்? ஆமென். ஒருத்தருடைய வாயும் மௌனமாய் இருக்க தேவன் விரும்புவதில்லை, நடத்துற நாங்களும் விரும்புவதும் இல்லை. காரணம் என்ன சொன்னா, என் இயேசு என்னை ஒருபோதும் பிசாசின் வாய்க்கும் பிசாசின் தந்திரத்துக்கும் என்னை விடவே மாட்டார். காரணம், அவரை நான் நம்பி இருக்கிறபடியால் எனக்கு ஒரு சின்ன சேதமும் ஏற்பட என் தேவன் விடவே மாட்டார். ஹல்லேலூயா. உம்மையே நம்பி உள்ளோமே இயேசையா, உம்மையே நம்பி உள்ளோமே. சொல்லுங்க, உம்மையே உம்மையே நம்பி உள்ளோமே ஏசையா, உம்மையே நம்பி உள்ளோமே. நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழியையா. நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழியையா. உம்மையே உம்மையே நம்பி உள்ளோமே ஏசையா, உம்மையே நம்பி உள்ளோமே. மீண்டும் சொல்ல, உம்மையே உம்மையே நம்பி உள்ளோமே ஏசையா, உம்மையே நம்பி உள்ளோமே. உம்மையே நம்பி உள்ளோமே ஏசையா, உம்மையே நம்பி உள்ளோமே. தேவனை மகிமைப்படுத்தி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்பிக்கையின் நாயகன் நம் இயேசு.